நமக்கு வந்து போர்ட் கட்டினது எயிட்டீன் நைன்ட்டியில் கட்டிட்டாங்க. எயிட்டீன் நைன்ட்டியில் கட்டினோன்னு தான் உங்களுக்கு மெரினா பீச் வளர ஆரம்பிச்சு. அது வரைக்கும் மெரினா பீச் வந்து பத்து அடி தான் இருக்கும். ஸோ இந்த ஐஸ் ஹவுஸ்க்கு நேராக கொண்டு வந்து நிறுத்தி ஐஸை ஸ்லைட் பண்ணி விட்டுருவாங்க. பெரும் கோடீஸ்வரரானார் டியூடர். அப்புறம் ஒரே நாளில் திவால் ஆயிட்டார். எப்படி திவால் ஆனார்னா, எல்லா ஜாதியினரும் கோயிலுக்குள்ளே போகக்கூடியது I think முதல் முதல் கோயில். சேர் மேலே தங்கம் தகடு ஓட்டின சேர்ல உட்கார வச்சு அவர் ராமநாடகம் பாடுறப்ப கடைசி பாட்டு பாடுறப்ப தங்க காசு கொட்டினாராம். மெட்ராஸ் ஆரம்பிச்ச உடனே அடுத்த வருஷமே அவன் லெட்டர் போடுறான், என் பேர் ரங்கராயப்பட்டினம்னு நீங்க ஆரம்பிக்கணும், பேரை மாத்தணுங்கிறான். அது வெள்ளைக்காரங்க பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறதுக்குள்ள அவனுக்கு ஆட்சி போயிருது. இல்லாட்டி பிரெய்னி ஸ்டேட், ஒரு மூளையுள்ள நகரம் அப்படின்னா ஒரு இன்டெலிஜென்ஸ் ஸ்டேட்னு பார்த்தா மெட்ராஸ். அப்படியே தமிழ்நாடு. மெட்ராஸ் வந்து உங்களுக்கு மெயினாக ஒரு துறைமுகம் இல்லைனாலும் ஒரு அந்த காலத்தில் ஒரு கப்பல் வணிகத்தை நம்பி இருந்த, வாணிபத்தை நம்பி இருந்த இடம். ஸோ முதல் முதல் லைட் ஹவுஸ்னு பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்ட் மேலே ஒரு டெய்லி ராத்திரி தீ ஏற்றுவாங்க. இதை பார்த்து கப்பல்கள் வரும். அதான் முதல்ல. அப்புறம் இப்போ ஃபோர்ட்டுக்குள்ளே கோட்டைக்குள்ளே இந்த மியூசியம் இருக்குது. இந்த மியூசியம் வந்து அப்போ ட்ரேடர்ஸ் ஹால் இருந்துச்சு. காலையிலலாம் பேசுவாங்க, கப்பல் என்ன இருக்கிறது விற்கிறது எப்படி அப்படின்னு பேசுவாங்க. அது மாடியில் ஒரு ஒரு போஸ்ட் மாதிரி நாலு போஸ்ட் வச்சு ஒரு ஃப்ரேம் வச்சு அதில் தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் தெரியும். ஸோ அதான் முதல் லைட் ஹவுஸ் நமக்கு. அதுக்கப்புறம் லைட் ஹவுஸ் கட்டணும்னு சொல்லி இப்போ இந்த அப்போது ஹைகோர்ட் கிடையாது, அது வந்து இடம் பேர் எஸ்பிளனேட்னு பேர். அந்த எஸ்பிளனேட்டில் ஒரு லைட் ஹவுஸை கட்டுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அந்த லைட் ஹவுஸ், இன்னமும் இருக்குது. நீங்கள் ஹைகோர்ட்டுக்குள்ளே போனால் பார்க்கலாம். அதுக்கப்புறம் லைட் ஹவுஸ் கட்டுறப்ப ஏதோ ஒரு பிள்ளையில் லைட் ஹவுஸ் வந்து அதை மறைக்க ஆரம்பிச்சிருச்சு. தெற்குலேருந்து வர கப்பல்களுக்கு லைட் ஹவுஸ் தெரியாத மாதிரி ஹைகோர்ட் மறைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பெரிய சங்கதியாக மாறுறதுக்குள்ளே டக்குன்னு லைட் ஹவுஸுக்கு மேலே அந்த லைட் ஹவுஸ் தூக்கி வச்சிடுறாங்க. இந்த ஹைகோர்ட் மேலே உச்சியில் கொண்டு போய் லைட் ஹவுஸ் வச்சிடுறாங்க. இப்போது மேலே அந்த லைட்டு தெரியும். நைன்டீன் சிக்ஸ்டீஸ் வரைக்கும் ஹைகோர்ட்டு தான் உங்களுக்கு லைட் ஹவுஸாக ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பில்டிங் மேலே உச்சத்தில் இருக்குது. அப்புறம் தான் புது லைட் ஹவுஸ் கட்டினது, எயிட்டிஸில் கட்டினாங்க. ஸோ நமக்கு வந்து போர்ட் கட்டினது எயிட்டீன் நைன்ட்டியில் கட்டிட்டாங்க. எயிட்டீன் நைன்ட்டியில் கட்டினோன்னு தான் உங்களுக்கு மெரினா பீச் வளர ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் மெரினா பீச் வந்து பத்து அடி தான் இருக்கும். அது போர்ட் கட்டினோடனே இந்த போர்ட்டோட இந்த துறைமுகத்தோட வடக்கில் இருக்கிறதெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு திருவத்தியூர், ரா ரா ராயபுரம் எல்லாமே அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் பீச் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து கூவமாத்தோ அடையாறாரோ ரெண்டுமே வந்து அடைக்க ஆரம்பிச்சிருச்சு கார்னரில். அதே மாதிரி பீச்சும் வளர்ந்துருச்சு. ஸோ பீச் பெருசாக போக போக உங்களுக்கு மெட்ராஸுக்கு ஒரு மெரினா பீச்னு ஒரு பேரை வச்சு ஒரு நூறு நூற்றி இருபது வருஷத்துக்குள்ளே வந்தது தான் மெரினா பீச் எல்லாம் உண்மை. அது வந்து ஐஸ் ஹவுஸ் எப்படின்னா, டியூடர்னு ஒரு வெள்ளைக்காரர் இருந்தார், அமெரிக்கர் இருந்தார். அவர் வந்து ஒரு பெரிய பணக்கார குடும்பம், பாஸ்டனில் இருந்தார். அங்கே ஐஸ் வந்து ஃப்ரீயாக அந்த அந்த லேக்ஸ் இருக்கும். அந்த லேக்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரீஸ் ஆகுது, மேலே ஐஸ் ஃப்ரீஸ் ஆகுது, இதை கொண்டு போய் விற்கலாமேன்னு சொல்லி அவர் வந்து முதல்ல இந்த கெரிபியன்லாம் விற்பாங்க, ஜமைக்காலாம் விற்கலாம்னு நினச்சார். அப்புறம் தான் ஆசியாலாம் நினச்சார். அப்புறம் வந்து அந்த ஐஸை வெட்டி கப்பலில் அடிக்கிடுவாங்க, டைட்டாக அடிக்கிடுவாங்க. அப்போ வந்து ஈக்குவேட்டரை வந்து ரெண்டு வாட்டி கிராஸ் பண்ணும் கப்பல். ரெண்டு அப்போ சூயஸ் கனல் கிடையாது, சவுத் அமெரிக்காவை சுற்றி ரெண்டு வாட்டி கிராஸ் ஆகும். ஸோ ஒரு இரநூறு டன் ஐஸ் வச்சா இங்கே ஒரு எண்பது டன் வந்து சேரும். ஸோ இவங்களுக்கு வந்து துறைமுகத்தில் வந்து தனி இது, இவங்க வந்து கஸ்டம்ஸ்க்கு நிற்க வேண்டாம், நின்னா அவங்களுக்கு உருகும். அதனால் நேராக கொண்டு வந்து, அப்போ தான் பீச், சின்ன பீச் இல்லை, பத்தடி தான் பீச்சு. ஸோ இந்த ஐஸ் ஹவுஸ்க்கு நேராக கொண்டு வந்து நிறுத்தி ஐஸை ஸ்லைட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த ஐஸ் வியாபாரம் வந்து ஒரு நூறு வருஷம் நடந்துச்சு. பெரும் கோடீஸ்வரரானார் டியூடர். அப்புறம் ஒரே நாளில் திவால் ஆயிட்டார். எப்படி திவால் ஆனார்னா, இந்த ரெஃப்ரிஜரேட்டர் கண்டுபிடிச்சிட்டாங்க, எப்படி ஐஸ் பண்ணுறதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வர வேண்டாமேன்னு. அதுக்கப்புறம் பின்னால் காலத்தில் வர கதைகள் என்ன இருக்குன்னா, ஒரு டாக்டர், அமெரிக்காவில் ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு ஃபீவர் இருக்கனால இந்த ஐஸை வச்சு ஃபீவரை குறைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறாரு. அந்த மிஷின் வெளியில் வராமல் இந்த டியூடர் வந்து ஒரு இருபது வருஷம் தள்ளுறாரு, கேஸை போட்டு, ஏன்னா தன்னோட பிஸ்னஸ் போயிருங்கிறதுக்காக தள்ளுறாரு. ஸோ இதிலெல்லாம் உங்களுக்கு மெட்ராஸ் மெட்ராஸ் இருந்துச்சு, கொலம்போவில் இருந்துச்சு, கல்கட்டாவில் இருந்துச்சு, பாம்பேல இருந்துச்சு, இந்தோனேஷியாவில் இருந்துச்சு, எல்லா இடத்துலையும் ஐஸ் ஹவுஸ் போயிருச்சு. மெட்ராஸில் இருக்கும்போது விவேகானந்தர் வந்து பின்னால் தங்கினாருங்க. தங்கினால ரெண்டாவது விசிட்டில் தங்கினார். விவேகானந்தர் மெட்ராஸ்க்கு மூணு வாட்டி வந்தார். முதல் வாட்டி வந்துட்டு ரெண்டாவது வாட்டி வந்து மூணாவது வாட்டி வரப்போ அவர் உள்ள உடலை, ஊருக்குள்ள உடலை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, மெட்ராஸ் வந்து இந்த குவாரண்டைன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த காலத்திலே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இதில் தான் ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சோம். என்ன கோவிட் டைமில் தான் நூற்றம்பது வருஷம் முன்னாலே ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்போ பிளேக் இருந்துச்சு, கல்கட்டாவில் பிளேக் இருந்துச்சு. அவர் கப்பலில் வந்தார். அதனால் கப்பல் வந்து இங்கே பேர்த் பண்ண விட மாட்டேன்ட்டாங்க. ஸோ அவர் மெட்ராஸ்ல வந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தள்ளி கப்பலில் இருந்தார். அவர் சிஷ்யர்கள்லாம் போட்டில் போனாங்க. அவர் கப்பலில் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. ஒரு கங்கை தண்ணி கொஞ்சம் இறக்குறாரு. அந்த கங்கை தண்ணி இன்னமும் உங்களுக்கு வந்து இதில் ராமகிருஷ்ணா மிஷனில் வச்சிருக்காங்க. ஸோ விவேகானந்தர் வந்து இந்த ஹாலில் தங்கினால ஒரு பத்து நாள் தங்கினால அதை ஒரு பாதுகாத்து வச்சிருக்கோம். இல்லாட்டி இந்த பில்டிங்கும் போயிருக்கும். இல்லை, தமிழர்களும் இருந்தாங்க, வெள்ளைக்காரங்களும் இருந்தாங்க. சரித்திரங்கிறது நேற்று வரைக்கும் நடந்து எல்லாரும் நம்ம சரித்திரத்தில் வந்து ஜட்ஜே பண்ணக்கூடாது. இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் இருக்கணும், இவன் இருக்கக்கூடாதுங்கிறது கெஸே பண்ணக்கூடாது. அது ரொம்ப பொலிட்டிக்கலாக ஆகிட்டு இருக்கு இப்போ. பட் the point is, மெட்ராஸுக்கு வந்து வெள்ளைக்காரங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, தமிழர்களும் பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணி, தெலுங்கர் பண்ணியிருக்காங்க, ஆர்மேனியர்கள் பண்ணியிருக்காங்க, ஆஸ்திரேலியன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்காட்டிஷ் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸுக்கு பண்ணவங்க ரொம்ப பேர். எல்லாரும் சேர்ந்து தான் இன்றைக்கு மெட்ராஸ் வந்து இந்த உருவத்தில் இவ்வளோ இதுவாக இருக்குது, உலகம் மெச்சுற அளவுக்கு ஒரு நகரமாக இருக்குது. இதனால தான் எல்லாரும் சேர்ந்து பண்ணனால தான். ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து தங்களை வந்து ஒரு வர்த்தக நகரமாக டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக நிறையா பண்ணாங்க. அவங்களுக்கு வேலைக்கு ஆட்கள் தெரிஞ்சிச்சு, அதனால் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாங்க, காலேஜ் வச்சாங்க. அதுக்கு அவங்களுக்கு தான் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்காக நல்லது பண்ணணுங்கிறதுக்காக அவங்க பண்ணலைனாலும் அதனால நம்ம நகரம் வளர்ந்துருக்கு. இப்போ பல நகரங்களோட நம்ம ஃபாஸ்ட்டாக மேலே வளர்ந்துட்டோம்னா நமக்கு மேத்ஸு, மெடிசன், இங்கிலீஷ் இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரங்க கொண்டு வந்து கொடுத்தது நம்மளுக்கு. அதே மாதிரி இந்தியர்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இங்கிலீஷ் படிச்சுட்டாங்க இங்கிலீஷ் படிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரம் டாக்டர்ஸ் ஆகிட்டாங்க, வக்கீல்கள் ஆகிட்டாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் கொஞ்சம் பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சாங்க, சொந்தமாக கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியர்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ராக்ரஸ் பண்ணி மேலே வந்தாங்க. வெள்ளைக்காரங்க வந்து ரொம்ப ஆதரவாக இருந்த கவர்னர்களும் உண்டு. அடக்குமுறை வந்து தெற்கில் ரொம்ப அவ்வளோ கிடையாது. நார்த் இந்தியாவில் அடக்குமுறை ஜாஸ்தியாக இருந்துச்சு, இங்கே அடக்குமுறை அவ்வளோவா கிடையாது. அதுக்கு ப்ரொபோஷனலாக உங்களுக்கு விடுதலை வீர போராட்டமும் ரொம்ப அதிகமாக தமிழ்நாட்டில் கிடையாது, ரொம்ப குறைச்சல் தான். ஒரு chennai மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது chennai டேல தான். முத்தையா, வின்சென்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பித்தாங்க. chennai day அப்புறம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும், சின்ன சின்ன விஷயமா நடக்கும். இன்றைக்கி என்னென்னா கார்பரேஷன் பண்ணிக்கிறாங்க, ஹிந்து பேப்பர் நடத்துகிறாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா நடத்துகிறாங்க. ஸோ மக்களோட இண்டிவிஜுவல் பங்களிப்பு குறைஞ்சிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் பங்களிப்பு இருக்க வரைக்கும் நிறைய விஷயங்கள் வெளியில் வந்துச்சு. வந்த விஷயத்தையே திருப்பி திருப்பி போட்டு போட்டு அடிச்சுக்கிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறது வந்து ஒரு வளர்ச்சிக்கு உதவாது. அதே மாதிரி ரொம்ப பெரிய ஆட்கள் உள்ள நுழைஞ்ச உடனே இந்த சின்ன ஆட்களோட வேலையும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ பட் நிறைய உண்மையான நல்ல டாக்ஸ் இருக்குது. மெட்ராஸ் டேல இந்த ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாகவே நிறைய பேச்சுகள் இருக்குது, நிறைய வாக்ஸ் இருக்குது. சிலதுக்கு காசு சார்ஜ் பண்ணுறாங்க, அது அவங்க விருப்பப்படி பண்ணுறாங்க, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பட் ஓவராலாக சென்னையோட ஹிஸ்ட்ரி வந்து எங்கேயோ ரெக்கார்ட் ஆகுது. அது ரெக்கார்ட் ஆகணுங்கிறது தான் இது. ஹிஸ்ட்ரியை யாரும் மாற்ற ட்ரை பண்ணலை, யாரும் இது பண்ணலை. அது ரெக்கார்ட் ஆகணுங்கிறதுக்கு மெட்ராஸ் டே ஒரு பெரிய பங்களிப்பு இருக்குது. டெல்லியில் வந்து ஷாஜகான் வந்து ஷாஜகானாபாத்னு ஒரு ஆறு முனை வச்ச ஒரு கேபிட்டல் கட்டுறான். தாஜ்மஹால் இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கு, வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மெட்ராஸில் வந்து மெட்ராஸ் ஆரம்பிக்கிறாங்க. மெட்ராஸ் ஆரம்பிக்கிற அன்றைக்கே பக்கத்தில் கருப்பனை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா முக்கியம் வந்து இந்தியர்கள், அவங்களுக்கு அவங்களுக்கு நெசவாளர்கள் வேணும், அவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறதுக்கு வேணும், கோட்டையை கட்டுறதுக்கு ஆள் வேணும். ஸோ கொஞ்சம் பேர் அவங்க மசூலிப்பட்டினத்துலேயே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்க தான் அந்த மசூலா போட்மேன். அந்த காலத்துல வந்து மீனவரும் மற்றவங்க மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ மசூலாப்பட்டினம் அவங்களாம் வந்து செப்பாக்கில் இருக்காங்க, மற்றவங்களுக்குலாம் வடக்கில் கட்டுறாங்க. சென்னகேசவ பெருமாள், அதாவது முக்கியம் வந்து பெரிய திம்மப்பான்னு துபாஷ், துபாஷ்னா தோ பாஷ், ரெண்டு பாஷை பேசக்கூடியவன் தான் துபாஷ். ஸோ இங்கிலீஷை முதல்ல கற்றுக்கினவங்க. ஸோ துபாஷ் அவர் வந்து இது கட்டுறார், முதல் முதல்ல சென்னகேசவ பெருமாளை கட்டுறார். இன்னைக்கு ஹைகோர்ட் இருக்க இடத்துல கட்டுறாரு. ஸோ மக்கள் வர ஆரம்பிச்சிடறாங்க. எல்லா ஜாதியினரும் கோயிலுக்குள்ளே போகக்கூடியது I think முதல் முதல் கோயில் சென்னகேசவ பெருமாளை தான் இருக்க முடியும். ஏன்னா எல்லாரும் அலோவ் பண்ணாலும் கோயில் இருந்தனால மக்கள் வந்து கோயில் இல்லாத நகரத்தை தங்காதங்கிற மாதிரி எல்லாரும் தங்கிட்டாங்க. ஸோ கருப்பர் நகரம் வளருது. ஸோ பெரும் பணக்காரங்க வந்துடுறாங்க அதிலே. அந்த ட்ரேட் பண்ணுறதுல மிடில் மேனாக இருக்கவங்கலாம் பெரும் பணக்காரங்க. பச்சையப்ப முதலியார்லாம் இப்போ சேம்பரத்தில் பார்த்தீங்கன்னா நாலு கோபுரத்தில் மூணு கோபுரம் வந்து சீர் செஞ்சது ராஜாக்கள். விஜயநகரம், சோழர், பாண்டியர் இருக்கும். இந்த கிழக்கு கோபுரம் சீர் செய்தது பச்சையப்ப முதலியாரும் அக்காவும், அவங்க சிலை கீழே இருக்கும். அவ்வளோ பெரிய பணக்காரர் ஆயிட்டாங்க. ராஜாக்களுக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு பணக்காரர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப படித்தாங்க, புஸ்தகம் இருந்துச்சு, ஒரு பெரிய கல்ச்சரல் சென்டர் ஆயிடுச்சு. ராஜாக்கள்லாம் குறைஞ்சிட்டாங்க. அந்த காலத்துல ராஜாக்கள் தான் காசு கொடுப்பாங்க புலவர்களுக்கு, நாட்டிய ஆடுறவங்களுக்கு, பாடுறவங்களுக்குலாம். அவங்களாம் குறைஞ்ச உடனே இந்த கலைகள்லாம் அழியிற மாதிரி இருந்துச்சு. அழியாமல் காப்பாற்றுனது கருப்ப நகரம் தான். இப்போ அருணாச்சல கவிராயர் வந்து ராமநாடகம், அவரோட ராமாயணம் தமிழ் எழுதுறாரு கவிதை நடையில். அவர் அந்த பாடுறப்ப ஒரு ராஜாவை கேட்குறாரு, சரபோஜி ராஜாவை கேட்குறாரு, பாண்டிச்சேரியில் போய் ஆனந்தரங்கம் பிள்ளையை கேட்குறாரு. அவர் இங்கே எது கஷ்டப்பட்டு இருக்க, மெட்ராஸ் கருப்ப நகரத்துக்கு போ, அங்கே உங்களை பார்த்துக்குவாங்கன்னா ஒரு தங்கத்தால் ஆன சேர், சேர் மேலே தங்கம் தகடு ஓட்டின சேரில் உட்கார வச்சு அவர் ராமநாடகம் பாடுறப்ப கடைசி பாட்டு பாடுறப்ப தங்க காசு கொட்டினாராம் அந்த துபாஷ் தலை மேலே. அதே மாதிரி இந்த சங்கீத மும்மூர்த்திகள் சொல்லுவாங்க, நீ கர்நாடக இசையெல்லாம் இருக்குல்ல, அதில் ரெண்டு பேர் மெட்ராஸ் வந்தாங்க. தியாகையர் ரெண்டு வாட்டி மெட்ராஸ்க்கு வந்தார். மெட்ராஸ் திருவத்தியூரை பற்றி பாடினார், கோவூரை பற்றி பாடினார். முத்துசாமி தீட்சிதர் திருவத்தியூர்லேயே வாழ்ந்தார். முத்துசாமி தீட்சிதரும் அவர் தம்பியும் டெய்லி இந்த பேண்ட் ஸ்டாண்ட் ரோடு வந்து வெள்ளைக்கார பேண்டை பார்ப்பார்.
அப்போ தான் அந்த வயலினை முதல் முதல்ல பார்க்குறாங்க. ஒரு துபாய் மணலி முத்துகிருஷ்ண முதலியார்ட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு வயலின் வேணும், கர்நாடக இசைக்கு யூஸ் பண்ணலாம்னு. ஸோ அவர் ஆஸ்திரியாலேருந்து சொல்லி ஒரு வருஷம் கழிச்சு அந்த க வயலின் வருது. அந்த வயலின் இன்னைக்கு இன்றைக்கி வந்து ஒரு கர்நாடக கச்சேரி இசை கச்சேரினா வயலின் இல்லாமல் இருக்காது. அது ஆரம்பிச்சது மெட்ராஸில் ஆரம்பிச்சது. ஸோ கர்நாடக இசையாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எழுத்தாக இருக்கட்டும், இப்போ ஜெயகாந்தன் வராரு, புலமை புதுமை பித்தன் வராரு, எல்லாரும் முதல்ல வந்து கருப்பநகரம் தான் வந்தாங்க. ஸோ கற்பநகரம் பாரதியார் எழுதுறது ஃபுல்லாக கற்பநகரம், பாம்பன் சாமிகள் எல்லா பாட்டும் கற்பநகரம், பாரதியார் பாடல்கள் ஃபுல்லாக கற்பநகரம். ட்ரிப்ளிகேன்லாம் கிடையாது. கடைசி ரெண்டு வருஷம் தான் ட்ரிப்ளிகேன்ல இருந்தார் பாரதியார். பாண்டிச்சேரியில் பாடினாரு, கற்பநகரத்தில் பாடினார். ஸோ ஒரு தமிழ் லிட்ரேச்சர் எல்லாத்துக்குமே ஒரு கற்பநகரம் ஒரு முக்கியமான இது. அதில் வந்து இந்தியன்ஸ் வந்து எழுத்தாக இருந்தாலும் சரி, பிரிண்டாக இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாக நியூஸ் பேப்பர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. சுதேசமித்திரன்லாம் அவ்வளோ பிரமாதமாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்ப காலத்திலேயே. ஸோ முதல் பப்ளிஷிங் இப்போ ஆனந்தவிகடன் பார்த்தீங்கன்னா, ஹிந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா, எல்லாமே முதல்ல வந்து மின்ட் ஸ்ட்ரீட்டாக தான் இருக்கும். தங்கச்சாலை தான் அட்ரஸ் போட்டிருப்பாங்க. வாசன் ஆரம்பிச்சு வசன் வாசன் டேக் ஓவர் பண்ணுறப்ப தங்கச்சாலை தான் இருக்குது ஆஃபீஸ் ஆனந்த விகடன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மவுண்ட் ரோடு வெளியில் வந்ததெல்லாம். அது வரைக்கும் கற்பர் நகரம் தான். அதே மாதிரி எல்லா சபாக்களும் கர்நாடக இசை, கர்நாடக இசை இப்போ எம் எஸ் சுப்புலட்சுமி மதுரையிலேருந்து ஓடி வராங்க. ஓடி வந்து கற்பர் நகரத்தில் ஒரு கராஜில் தங்கியிருக்காங்க ஆரம்பத்தில். அதே மாதிரி இது பாலசரஸ்வதி கற்ப நகரத்துலாம் இருக்காங்க. ஸோ இசைக்கலைஞராக இருக்கட்டும் எல்லாருமே வந்து உங்களுக்கு கற்ப நகரத்தான் வந்தாங்க. நான் ஆரம்ப அடையாளங்கள் இல்லைங்க, நிறையா கட்டடங்கள் இல்லை, விழுந்துரும். கட்டடங்களை வச்சு நீங்கள் சரித்திரத்தை எழுத முடியாது, கதைகளை வச்சு எழுதலாம். ஸோ இந்த கதைகள் வெளியில் வரணும். ஸோ யார் என்ன சாதிச்சா, இந்தியர்கள் என்ன சாதிச்சாங்க, வெள்ளைக்காரங்க என்ன சாதிச்சாங்க, அமெரிக்கர்கள் அவ்வளோ பேர் இருந்தாங்க மெட்ராஸில். ஒரு அமெரிக்கர் மெட்ராஸில் கவர்னராக இருக்கார். அவர் பேரில் உலகம் வந்து ஏல் யூனிவர்சிட்டி அது ஆரம்பிக்கப்படுறது. அவர் அமெரிக்கன் ஐஸ் கொண்டு வந்து இங்கே விற்கிறாரு. ஸோ அந்த மாதிரி அமெரிக்கர்கள் இருந்தாங்க. மெட்ராஸுங்கிறது அப்படியே ஒரு மேக்னெட் மாதிரி எல்லாரையும் இழுத்துச்சு. எல்லாரோட கதைகளும் இருக்குது. கதைகளுக்கு ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா கட்டடத்தோட மோசம், ஒரு தலைமுறையில் காணாம போயிடும். ஸோ அந்த கதைகள் வந்து பேசப்படணும், கதைகள் வந்து எழுதப்படணும், பிரசுரிக்கப்படணும், அது வந்து எக்ஸ்சேஞ்ச் இருக்கணும், அதை பற்றி டிபேட் இருக்கணும். ஸோ அந்த டிபேட் எல்லாம் இந்த மெட்ராஸ் டே டைமில் நிறையாவே இருக்குது. அதனால ரொம்ப ஆதரவு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய ஒரு ஃபங்க்ஷன் வந்து டெஃபினட்டாக மெட்ராஸ் டே. நமக்கு வந்து இந்த சிட்டியோட சரித்திரத்தை திருப்பி நிலைநாட்ட முடியும்னா அந்த மெட் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது இல்லை, அதுதான் நம்ம வச்சு பண்ண முடியும். மெட்ராஸ் வந்து ஆரம்பத்தில் ஜென்டூ டவுன்னு கூப்பிடுவாங்க. அது எப்படின்னா தெலுங்கர் தான் ஜாஸ்தியாக இருந்தாங்க. முதல்ல வந்தவங்க தெலுங்கர் தான். ஸோ கொஞ்சம் லேட்டாக தான் தமிழர்கள் வராங்க. அது எப்படின்னா அவங்க வந்து வியாபாரியிலேருந்து ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்கல்ல, தெற்கில் வந்து இந்த பழையக்காரர்கள்லாம் அடக்கி கட்டபொம்மன்லாம் அடக்கி ஆட்சி செய்ய வராங்கல்ல, அப்போ தான் தமிழர்கள் உள்ளே வராங்க. அப்புறம் ட்ரெயின் எயிட்டீன் ஃபிஃப்டியில் ட்ரெயின் வந்துடுது. ட்ரெயின் வந்தோடனே தெற்குலேருந்து பெருசாக தமிழர்கள் உள்ளே வந்துடுறாங்க. ஸோ ஒரு காலத்தில் தெலுங்கருக்கும் தமிழருக்கும் மெட்ராஸ் யார்கிட்ட போகணும், மெட்ராஸ் மானதே நான் அந்த போட்டி வரப்போ அப்போ சென்சஸ் எடுத்து பார்த்தா தமிழர்கள் பெரும் அளவில் இருக்காங்க, மெஜாரிட்டியில் இருக்காங்க. அதுக்கு வந்து தெலுங்கர் சொல்கிறது ட்ரெயின் வரதுக்கு முன்னால் நீங்கள் எடுத்துருக்கணும், அப்போ நாங்கள் தான் மெஜாரிட்டியில் இருந்தோம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெட்ராஸை பிரிக்கிற டைமில் தான் அந்த பிரச்சனை வருது. பட் நம்ம டிப்பிக்கலி தெலுங்கு டெரிட்டரி தான். நமக்கு நம்ம வந்து நம்மளுக்கு நம்மள ஆரம்பத்தில் ஓனர் வந்து இந்த விஜயநகர எம்பையர் வந்து ரொம்ப ஸ்மாலாகி சந்திரகிரியில் இருந்தாங்க. சந்திரகிரி திருப்பதி பக்கத்தில் ஒரு கோட்டை இருக்குது. அவங்க தான் நமக்கு லீஸே கொடுக்குறாங்க, பூந்தமல்லி நாயக் வழியாக லீஸே கொடுக்குறாங்க. ஸோ தெலுங்கு ராஜா, தெலுங்கு ராஜா வந்து என் பேரை வைக்கணும் மெட்ராஸ் மெட்ராஸ் ஆரம்பித்தோடனே அடுத்த வருஷமே அவன் லெட்டர் போடுறான், என் பேர் ரங்கராயப்பட்டினம்னு நீங்கள் ஆரம்பிக்கணும், பேரை மாற்றணுங்கிறான். அது வெள்ளைக்காரங்க பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறதுக்குள்ள அவனுக்கு ஆட்சி போயிடுது.
இல்லாட்டி ரங்கராயப்பட்டினம் தான் வந்திருக்கும், மெட்ராஸ் பேர் வந்திருக்கும். ஸோ தெலுங்கருக்கு பெரிய சே இருந்துச்சு. பட் அஃப்கோர்ஸ் நைன்டீன் ஃபிஃப்டிக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மெட்ராஸ் ஒரு பெரிய மாற்றம், ஒரு டெக்னாலஜிக்கலி பெரிய மாற்றம் வந்தது. பெருசாக படிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு பிரெய்னி ஸ்டேட், ஒரு மூளையுள்ள நகரம் அப்படின்னா ஒரு இன்டெலிஜென்ஸ் ஸ்டேட்னு பார்த்தா மெட்ராஸ் அப்படியே தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி தான் நிற்குது. மவுண்ட் ரோடில் போனீங்கன்னா இந்த தியேட்டர்ஸ் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் சினிமா வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. நம்ம சரித்திரத்து நூறு வருஷம் தான், என்னமோ ஆயிரம் வருஷம்லாம் இல்லை, நூறு வருஷத்துக்குள்ள வந்த சினிமா தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. அங்கே மவுண்ட் ரோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைனாக இப்போ இந்த கடைசி பில்டிங், இந்த பிளேன் முதல்ல பிளேன் ஓட்டினார் பேக்கர், அவர் வச்சிருந்த ஹோட்டல் இப்போ தான் இடிச்சாங்க. அந்த பேட்டா பில்டிங் இருக்கும்ல, அவர் வச்சிருந்த ஹோட்டல் டி ஏஞ்சல்ஸ் ஹோட்டல் இப்போ தான் இடிச்சாங்க. அது பக்கத்தில் அந்த ஃபிலாட்டலிக் பியூரோன்னு ஒன்று இருக்கும், ஸ்டாம்ப் விற்பாங்க ஜிபிஓவில், இந்த மவுண்ட் ரோடு ஜிபிஓவில். அது வந்து அதுதான் க்ரௌன் அது வந்து எலக்ட்ரிக் தியேட்டர்னு அந்த காலத்தில் ஒரு சினிமாக்கள் ஓட்டின இடமா இருந்துச்சு. ஸோ மவுண்ட் ரோட்டில் நிறைய இடம் பார்க்கலாம், எல்லா கிளப்பும் பார்க்கலாம். முக்கியமான வெள்ளைக்காரங்க இருந்தது, மெல்ல இந்தியன்ஸ் உள்ளே வந்தது. இப்போ காஸ்மோபாலிட்டன் கிளப் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்க டாமினேஷன் இருந்துச்சு, அப்புறம் இந்தியன்ஸ் வந்தாங்க. காந்தி ஒரு நாளைக்கு கூப்பிட்டுறாங்க, காந்தி வந்து சட்டை போடாமல் தான் வருவேன்றார். இன்றைக்கி வரைக்கும் காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் காலர் இல்லாமல் சட்டை உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க, டிஷர்ட் போட்டு உள்ளே போக முடியாது இன்றைக்கி வரைக்கும். ஆனால் காந்தி சட்டையெல்லாம் உள்ளே வந்தார். அதை வந்து எதிர்த்து அன்றைக்கி பிரசிடெண்ட்டாக இருந்த தியாகராய செட்டி, அவர் தான் தீநகர், அவர் பேரில் தான் இருக்குது தியாகராய செட்டி, அவர் வரல அன்றைக்கி மீட்டிங்க்கு வரல. ஆனால் காந்திக்கு நீங்கள் ரெண்டு சிலை, ஒரு சிலையும் ஒரு ஃபோட்டோ வச்சிருக்காங்க, பெயிண்டிங் வச்சிருக்காங்க. அது வந்து அவர் வந்ததை ஞாபகப்படுத்தணும்னு. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேயே இப்போ விக்டோரியா ஹால் இருந்துச்சு. விக்டோரியா ஹாலில் ஒரு தெலுங்கு ட்ராமா நடக்குது, ஹரிச்சந்திரான்னு. அதில் காந்தி போய் பார்க்குறாரு உள்ள. பட் அன்றைக்கி காந்தி பெரிய ஆள் கிடையாது, அதனால் பம்மல் சம்பந்தம் முதலியார் எழுதலை, தேட்டர் பில்டிங் ஓனர் எழுதலை. பட் காந்தி அவரோட சரித்திரத்தில் எழுதுறாரு, நான் போய் விக்டோரியா ஹாலில் நீங்கள் பார்த்தேன், ட்ராமா பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப சுவையான சம்பவங்கள் நிறைய இருக்கும். இப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிப்பான் பில்டிங் பில்டிங்லாம் நிறைய, எல்லா பில்டிங்கும் பழைய பில்டிங் இருக்குது, எல்லாமே கவர்மெண்ட் பில்டிங்காக மாட்டினால கோட்டைக்குள்ளே இன்னமும் நிறைய ப பழைய பில்டிங்கள் இருக்குது. பட் மற்ற இடங்கள்லாம் பழைய பில்டிங்லாம் போயிடுச்சு எல்லாமே, ஒன்றுமே கிடையாது. இப்போ ஆர்மேனியன் ஸ்ட்ரீட்டில் பினி இருந்துச்சு, ஆர்மேனியன் அது போயிடுச்சு. இப்போ ஆர்மேனியன் ஸ்ட்ரீட்டில் நீங்கள் பழசுன்னு சொல்கிறது ஆர்மேனியன் சர்ச் மட்டும் தான் பார்க்க முடியும். இப்போ ஆர்மேனியன் கட்டின சைதாப்பேட் பிரிட்ஜுன்னு சொல்கிறோம், அந்த பிரிட்ஜு போயே ஐம்பது வருஷம் ஆச்சு, புது பிரிட்ஜ் வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. ஸோ நம்ம சொல்ல முடியும். அதனால கதைகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஆர்மேனியாங்கிற நாடே துருக்கிக்கு ரஷ்யாவுக்கு நடுவில் மாட்டிக்கிச்சு. ஸோ இவனுக்கு ஆசை இருந்தாலும் அவனுக்கு ஆசை இருந்தாலும் நாட்டை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவான். ஸோ ஆர்மேனியர்கள் தான் உலகம் ஃபுல்லாக டயஸ்போரான்னு சொல்லுவோம்ல, எல்லா இடத்துக்கும் போனாங்க. மெட்ராஸ்க்கு ஆர்மேனியர்கள் வந்து பிலிப்பைன்ஸ்லேருந்து வந்தாங்க. பிலிப்பைன்ஸ் தான் மேக்ஸிமம் வந்தாங்க. அதனால தான் அந்த அந்த புனித தோமையர்னு சொல்கிறோம்ல, தாமஸ், அவரை ரொம்ப கும்பிடுவாங்க. பிலிப்பைன்ஸ்லேயும் ஜாஸ்தியாக உண்டு. அவங்க வந்து ஒரு அட் ஒன் பாயிண்ட் அவங்க தான் ரிச்சஸ்ட். எப்படின்னா வெள்ளைக்காரங்க வந்து ஒரு கப்பல் அனுப்புவான், சாமான ஒரு கப்பல் அனுப்புவான். அந்த கப்பல் அப்படியே ஆப்பிரிக்காவை சுற்றி இங்கிலாந்துக்கு போகும். அதுக்குள்ளே அந்த கப்பலுக்குள்ள என்ன சாமான் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து ஆர்மேனியன் இங்கேருந்து ஈரானுக்கு அமிச்சு, ஈரான்லேருந்து டர்க்கிக்கு அமிச்சு எல்லா ஊர்லேயும் சொந்தக்காரன் இருப்பான். அந்த கப்பல் வரதுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாலே அவனுக்கு இந்த பில் ஆஃப் லேடிங் போயிடும், என்ன இருந்துச்சுன்னு. கப்பலில் என்ன வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு பவரே வேறு. நீங்கள் வியாபாரியை பார்க்கலாம், இதை பார்க்கலாம், பேசலாம். ஸோ அந்த மாதிரி வெள்ளைக்காரங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. வெள்ளைக்காரங்க ரொம்ப விசுவாசமாக இருந்தாங்க. அதனால் ரொம்ப பிஸ்னஸ் கொடுத்தான் வெள்ளைக்காரன். அவங்களும் பார்க்க கொஞ்சம் வெள்ளைக்கார மாதிரி இருப்பாங்கிறனால, அவங்க ஆசியர்கள்னாலும் வெள்ளைக்கார மாதிரி இருப்பாங்கனாலும் இருக்கான். அவங்க தான் டேம் கட்டினாங்க, சென்ட் தாமஸ் சாந்தோம் கோயில் கட்டினாங்க, மேலே சாந்தோமில் இங்கேயும் கட்டினாங்க, அங்கேயும் கட்டினாங்க. சாந்தோமில் ஒரு வாட்டி வந்து தோமையரோட உடம்புல இருந்தது, அந்த பழைய இது இருந்ததுல புனித உடம்பு இருந்தது. அதை திறந்து பார்க்குறப்ப மூணு பேர் ஆர்மேனியன் தான் நிற்கிறான்.
இதில் ரொம்ப நல்லது என்னென்னா, போன வாரம் இந்த போன மாதம் இந்த செஸ் சாம்பியன்ஷிப் நடந்துச்சுல்ல, அதில் ஃபைனலில் ஒரு ஆர்மேனியன் ஆடினார். அவர் முதல் நாள் போய் ஆர்மேனியன் சர்ச்சு, ஆர்மேனியன் சம்மந்தப்பட்ட இடங்கள் பத்து இடங்கள் போய் பார்க்குறாரு. இன்னமும் இருக்குது. ஆர்மேனியன் கட்டினது அப்புறம் இடிச்சிட்டாங்க. அது முதல்ல ஒரு காஸ்வே இருந்துச்சு, காஸ்வே வச்சு கட்டி ஒரு பிரிட்ஜு கட்டினார். அது ரெண்டு நாலஞ்சு நல்ல பெயிண்டிங்ஸ் இருக்குது. பட் அதுக்கப்புறம் I think DMK ஆட்சியில் தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். டிஎம்கே ஆட்சியில் கக்கன் ஆட்சியில் பண்ணாங்க. காமராஜ் ஆட்சியில் கக்கன் டைமில் இந்த முதல் பிரிட்ஜ் அப்போ தான் கட்டினாங்க. அப்புறம் அந்த பிரிட்ஜும் போய் அடுத்த பிரிட்ஜும் வந்துருச்சு, மூணாவது பிரிட்ஜும் வந்துருச்சு. ஸோ டெக்னாலஜி மாற மாற அந்த பழசு கட்டிடங்கள்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடாதுங்க. அது வந்து மினிமம் யூசேஜ் இருக்க பில்டிங்ஸ் காப்பாற்றலாம், இந்த மாதிரி டெய்லி யூசேஜ் இருக்க பில்டிங்லாம் காப்பாற்ற முடியாது. ஸோ அந்த கதைகளை காப்பாற்ற முடியும்.